கிட்டத்தட்ட ஆயிரத்தி இருபத்தி ஐந்து மாணவர்கள் பங்கேற்ற ஒரு கலைத்திருவிழா தற்பொழுது நடைபெற உள்ளது. அதிலும் குறிப்பாக நம் பள்ளி மாணவர்கள் எதற்கும் சளைத்தவர்கள் இல்லை என்பதை மீண்டும் ஒருமுறை நிரூபிக்க, ஏனெனில் இரண்டு ஆண்டுகளுக்கு முன்னாடி தொடங்கிய கலைத்திருவிழாவில் மாநில அளவில் நம் பள்ளியானது முதலிடம் பெற்று சிறப்பு பெற்றது. அந்த வகையில இந்த ஆண்டு தொடங்கக்கூடிய கலைத்திருவிழாவில நம் பள்ளியானது சிறப்பு பெறுவதற்கு நம்மளுடைய பெற்றோர் ஆசிரியர் கழக தலைவர் திரு ரத்னம் ஐயா, அதுபோக பெற்றோர் ஆசிரியர் கழக உறுப்பினர்கள், அதுபோக பள்ளி மேலாண்மை குழு தலைவி, பள்ளி மேலாண்மை குழு உறுப்பினர்கள், அதுபோக அனைத்து பெற்றோருடைய ஆசையின் மூலமாக இந்த ஆண்டு நிச்சயமாக மாநில அளவில் கலைத்திருவிழா போட்டியில் கலந்து கொண்டு வெற்றி வாகை சூட வேண்டும் என்ற எண்ணத்தில், குறிப்பாக வாகை என்றாலே வெற்றி என்று சொல்வார்கள். வெற்றிக்கு அடையாளமாக இருக்கக்கூடிய பள்ளி அரசு மேல்நிலைப்பள்ளி வாகராயம்பாளையம் என்று சொன்னால் மிகையில்லை. அந்த மிகையை மெய்ப்பிக்கும் வகையில் தற்பொழுது இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து கலை திருவிழாவினுடைய பொருள் கருப்பொருள் பாருங்க. உங்களுக்கே நாங்க அந்த பிளக்ஸ் அழகா போட்டிருக்கோம். சூழல் பாதுகாப்பு அனைவரின் பொறுப்பு, சூழல் பாதுகாப்பு அனைவரின் பொறுப்பு என்ற தலைப்பில் இந்த ஆண்டு கலை திருவிழா வெகு விமர்சையாக கொண்டாடப்பட இருக்கின்றது. அந்த நிகழ்வினுடைய முதல் நிகழ்வாக தமிழ் தாய் வாழ்த்து பாடல். அனைவரும் அமைதியாக எழுந்து நிற்குமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். விழாவின் முதல் நிகழ்வாக தமிழ் தாய் வாழ்த்து பாடல்.